அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இந்த முறை கைரேகை சாஸ்திரம் பற்றி சில குறிப்புகள் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். இந்த பதிவில் ஒரு ஆணின் வலது கையை உங்களுக்கு படமாக பிடித்து போட்டிருக்கின்றேன். அதில் என்ன என்ன ரேகைகள், என்ன என்ன புதிய குறியீடுகள் இருக்கிறது என்பதை உங்களால் பார்க்க முடிகிறதா என்று சற்று ஆழ்ந்து கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் கண்டுபிடிக்க முடியும். இந்த முறை உங்களுக்கு நானே சொல்லிவிடுகின்றேன். இந்த கை அமைப்பில் அனைவருக்கும் இருப்பது போல ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, செல்வாக்கு ரேகை, திருமண ரேகை போன்று அனைத்தும் இருந்தாலும் இடையிடையே ஒன்றை மறித்து முக்கோணம், செவ்வகம் மற்றும் சங்கு, மத்தாளம், வேல், ஈட்டி, வேல் அம்பு போன்று புதிய புதிய குறியீடுகள் குறிப்பிட்ட காலங்களில் விழுந்து மறையும், சிலவை அப்படியே இருக்கும். இந்த கையில் வில் அம்பு இருக்கிறது, வேல் இருக்கிறது, சிவன் கையில் இருக்கிற மல் இருக்கிறது, பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம் இருக்கிறது, எம் இருக்கிறது, சதுரம் இருக்கிறது, முக்கோணம் இருக்கிறது. அனைத்தும் புதிய புதிய குறியீடுகள் நிறையவே இருக்கின்றன. 5 விரல்களிலும் உள்ள 3 கணுக்களில் மேல் நோக்கி கோடு கோடாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் கம்யூனிகேஷன் தொடர்பு அதிகமாக வைத்திருப்பார்கள். தன்னுடைய அறிவை அபிவிருத்தி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆழ் மனதில் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வுடன் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நேராக ரேகை இருக்கும், படுக்கை கோடு இருக்காது. மேலும் கையின் வெளியே 3 கோடுகள், பிரேஸ்லெட் 3 கோடுகள் இருக்கும். இந்த கையில் 2 கோடுகள் அழுத்தமாகவும் ஒரு கோடு பாதி வரை இருக்கும். இந்த மாதிரி கைரேகை தானே என்று நினைக்கிறீர்கள். அதில் உள்ள நுணுக்கமாக கண்டுபிடிப்பது எவ்வளவு கஷ்டம், அதனால் நன்மை தீமை என்ன என்பதை தாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு எதுவும் ஆலோசனை தேவை என்றால் என்னை அணுகவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.